ஹாய்ங்க, மழைக்கு நல்லா சூடாக காரசாரமாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி பாவக்காய் தொக்கு வச்சுட்டு கூட ரசம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை ரசம் கூட வேண்டாம், இதையே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டாலும் சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த பாவக்காய் தொக்கை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் பாவக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து பாவக்காய் வந்து குட்டி குட்டியெல்லாம் கட் பண்ணிப்பாங்க, அப்போ தான் கசக்காது அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதையே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிட்டனால என்னால் எடுக்க முடியல. ஸோ அவ்வளோதான், நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியாச்சு. இதோட சைஸ் பாருங்கள், ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் மீடியம் சைஸுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் முழிச்சாச்சு. அதுக்கப்புறமா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு பெரிய தக்காளி. ஸோ இவ்வளோ தான். இப்போ ஃபஸ்ட்டு பாவக்காவை நம்ம வந்து வதக்கிக்கலாம். பாவக்காய் வதங்கணும், நல்லா வதங்கினா தான் அதோட கசப்புத்தன்மை போகும். ஸோ அதனால் நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். நீங்கள் வதக்கும் போதே பாவக்காய் வந்து நைன்ட்டி பர்சன்ட் வெந்துடும். மீதி ஒரு பத்து பர்சன்ட் தான் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது வேகும். ஸோ ஃபுல்லாக வதக்கி விட்டுருங்க. லைட்டாக உப்பு சேர்த்திட்டிங்க அப்படின்னா நல்லா வதங்கி வரும். அந்த பாவக்காயிலுமே நம்ம போடுற உப்பு வந்து நல்லா சார்ந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பாவக்காய் வதக்குறீங்க அப்படின்னா அது கூட உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான், அதோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நீங்கள் அது வெந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அது நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அப்படியே பிஞ்சு வருது. சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கும் போது எடுக்கிற வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, சோம்பு சேர்த்திக்கோங்க. சோம்பு லைட்டாக வெந்தயம் சேர்த்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, தக்காளி உள்ளே சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா வதங்குற வரைக்கும் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஸோ அது வதங்கி வரும். இப்போது நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்னோடய குழம்பு மிளகாத்தூளில் மஞ்சள் தூள் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து போடல. நீங்கள் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியும் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. குழம்பா செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுக்கோங்க. தொக்கு மாதிரி இல்லை அப்படியே வறுவல் மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி கம்மியாக சேர்த்திக்கோங்க.
ஸோ அவ்வளோதான். இது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பாவக்காய் உள்ளே சேர்த்திடலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா பாவக்காய் வந்து கொஞ்சம் கசக்கும் இல்லையா? ஸோ நம்ம உள்ளே சேர்க்கும் போது உப்பு காரம் வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை அப்படியே லைட்டாக ரொம்ப போட்டு கிளறாதீங்க. சும்மா ஒரு மேலால் அப்படியே கிளறி விட்டிங்க அப்படின்னா அந்த பாவக்காய் நல்லா வெந்து வந்துடும். இதை அப்படியே விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுட்டு வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இருக்கட்டும். பாருங்கள், அப்படியே நம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இன்னும் கொஞ்சம் திக்காகணும் அப்படின்றதுனால நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேன். ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு சின்ன வெல்லம் பீஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது மண் சட்டி அப்படின்றதுனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் நார்மல் கடாயில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பரான பாவக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை சூடான சாதத்து கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அது இந்த கிளைமேட்டுக்கு சொல்லவே வேணாம். நல்லா ஆவி பறக்க நான் சொல்லும் போதே உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லையா? ஸோ கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.